அன்பு சகோதரரே, சகோதரிகளே, கார்டினல் நியூமன் என்பவர் இப்பொழுது திருச்சபையினுடைய இறைவல்லுநராக, டாக்டர் ஆஃப் the church என்று சொல்வார்கள், ஒரு சிறப்பு தகுதியை அவருக்கு திருச்சபையானது கொடுத்திருக்கிறது. ஆனால் அவர் பிறந்தது வளர்ந்தது ஆங்கிலிக்கன் திருச்சபை, இங்கிலாந்து நாட்டில் உள்ள அங்கே தலைமையிடமாக கொண்ட அந்த திருச்சபையினுடைய உறுப்பினராக அவர் இருந்தார். அவர் பெரிய இறைவல்லுநராக இருந்ததால் உண்மையான திருச்சபை எது, உண்மையான அப்போஸ்தலிக்க திருச்சபை எது, திருத்தூதர்களின் வழிவந்த திருச்சபை எது என்பதை பற்றி மிக மிக ஆழமாக சிந்தித்து கொண்டிருந்தார். அதை பற்றிய கருத்துக்களை எல்லாம் அவர் வெளியிட்டு கொண்டிருந்தார். ஆகவே இங்கிலாந்து நாட்டின் ஆங்கிலிக்கன் திருச்சபையின் பெரிய தலைவர்களெல்லாம் அவர் ஒருவேளை கத்தோலிக்க திருச்சபைக்கு சென்று விடுவாரோ என்ற அச்சத்தில் கூட தங்கள் கருத்துக்களை வெளியிட்டார்கள். இறுதியிலே அவர் முடிவு செய்தார், கத்தோலிக்க திருச்சபைதான் அப்போஸ்தலிக்க திருச்சபை, திருத்தூதர்களின் வழிவந்த திருச்சபை என்பதை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் கத்தோலிக்க திருச்சபையின் உறுப்பினரானார். அவர் பிறகு அவருடைய தூய வாழ்வினால் புனித நிலைக்கும் உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்பதை நாம் அறிகிறோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு இயேசு தெளிவாக புனித பேதுரு என்னும் பாறையின் மீது அடித்தளமிட்டு திருச்சபையை கட்டினார் என்பது தெளிவாக தெரிகிறது. இயேசு ஒரு முறை சீடர்களை பார்த்து, மானிட மகனை மக்கள் யார் என்று சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். தன்னை குறித்து மக்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டார். அப்பொழுது அவர்கள் என்ன சொன்னார்கள்? சினாபக அருளப்பர் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து வந்துள்ளார் என்று சொல்லுகிறார்கள் எனவும், எசாயா இறைவாக்கினர் மீண்டும் வந்திருக்கிறார் எனவும், அல்லது இறைவாக்கினர் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்கள் என்று சொன்ன பொழுது, நீங்கள் என்ன யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார். அப்பொழுது சீமோன் பேதுரு, நீர் மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொன்னார். அப்பொழுது இயேசு அவரை பார்த்து சொன்னார், யோனாவின் மகன் சீமோனே, நீ பேறு பெற்றவன். ஏறு என்றால் இந்த நான் மெஸ்ஸியா என்ற உண்மையானது உனக்கு வெளிப்படுத்தப்பட்டது மனிதரிடமிருந்து அல்ல, மாறாக விண்ணகத்தில் உள்ள தந்தையாக இறைவனே உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். உன் மீது நீ உன் பெயர் பாறை, இந்த பாறையின் மேல் நான் திருச்சபையை கட்டுவேன் என்று அவர் சொன்னார் என்பதை நாம் அறிகிறோம்.
ஒருவர் இவ்வாறு பல சபைகளுக்கு சென்று இறுதியாக கத்தோலிக்க திருச்சபையிலே சேர்ந்திருந்தார். அப்பொழுது அவருடைய நண்பர்கள் எல்லாம் கேலியாக, அடுத்து நீர் எந்த திருச்சபைக்கு சபைக்கு செல்லப் போகின்றீர்கள் என்று கேட்டபொழுது, இப்பொழுது நான் பாறை மீது கட்டப்பட்ட கத்தோலிக்க திருச்சபையின் உறுப்பினராக இருக்கிறேன், இன்னொரு திருச்சபைக்கு செல்ல வேண்டிய ஒரு தேவை வராது என்று அவர் உறுதியாக சொன்னாராம். இன்றைய நற்செய்தியிலும் இவ்வாறு இயேசு புனித பேதுருவுக்கு, புனித ராயப்பருக்கு திருச்சபையின் மீது அதிகாரம் கொடுத்தார். தன் சீடர்களுக்கு, மக்களுக்கு தலைவராக அவர் ஏற்படுத்தினார். அவரை இயேசுவை ஆழமாக அன்பு செய்த அவரை அவர் புரிந்து கொண்டு திருச்சபைக்கு தலைவராக ஏற்படுத்தினார். இவ்வாறு நாம் பேதுரு என்னும் பாறை மீது கட்டப்பட்ட திருச்சபையின் மக்களாய் இருக்கிறோம் என்பதை பார்க்கிறோம். திருச்சபையின் திருத்தூதர்கள் வழிவந்த திருச்சபையாக கத்தோலிக்க திருச்சபையானது இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இந்த திருச்சபையை ஆழமாக நேசித்தவர் நம்முடைய பாதுகாவலர் புனிதர் புனித சவேரியார். அது திருச்சபையின் மீது கொண்ட அன்பினால்தான் தன்னை முழுமையாக தனது நாட்டை விட்டுவிட்டு இங்கு வந்து மற்றும் ஜப்பான் நாட்டிற்கு சென்று நற்செய்தியை அறிவித்து நாம் இன்று கிறிஸ்தவர்களாக இருப்பதற்கு மிக காரணமாக அவர் இருந்தார் என்பதை பார்க்கிறோம். ஆகவே திருச்சபையை ஆழமாக நேசித்த புனிதர்களில் நம்முடைய பாதுகாவலரும் ஒருவர் என்பது நமது பெருமைக்கு உரியது என்பதை பார்க்கிறோம். கத்தோலிக்க திருச்சபையினுடைய சிறப்பு என்ன என்று பார்க்கிறோம். அது திருத்தூதர்களின் அப்போஸ்தலர்களின் வழிவந்தது என்பதோடு மட்டுமல்லாது திருப்பலி கொண்டாட்டமானது கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஒரு சிறப்பு. பிரிந்த சபையிலிருந்து கத்தோலிக்க திருச்சபைக்கு வந்த ஒரு அருட்சகோதரி சொன்னது இவ்வாறு: திருவழிபாடு திருப்பலிதான் நான் கத்தோலிக்க திருச்சபைக்கு வருவதற்கு காரணம் என்று சொன்னார். ஆகவே நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையினுடைய சிறப்பு திருப்பலி. மற்ற சபைகளில் வழிபாடுகள் இருக்கின்றன, ஆனால் நாம் திருப்பலி மீது வைத்திருக்கும் ஒரு பற்று, அன்பு, நம்பிக்கை மிக ஆழமானது. இயேசுனுடைய கல்வாரி பலியின் நினைவாக நாம் இதை செலுத்துகிறோம் என்று நம்புகிறோம். அந்த இயேசுவின் கல்வாரி பலியின் பலனை இத்திருப்பலி வழியாக பெற்றுக்கொள்கிறோம் என்று நம்புகின்றோம். ஆகவே இந்த அப்பமும் ரசமும் இயேசு தனது உடலையும் இரத்தத்தையும் சிந்தி நம்மை மீட்ட அந்த மீட்பின் செயலை நாம் செயல்படுத்தி இந்த திருப்பலியை கொண்டாடுகின்றோம் என்பதை அறிகின்றோம்.
பிற சபைகளுக்கு நற்கருணை என்று சொல்லும் பொழுது அதுக்கும் கல்வாரி பலிக்கும் தொடர்பு இருப்பதாக கருதுவதில்லை. ஆகவே அவர்கள் அந்த நேரத்திற்கு மட்டும், அந்த வழிபாட்டு நேரத்திற்கு மட்டும் அது கிறிஸ்துவின் உடல், அதன் பிறகு அது ஆன்மீக உணவு. கிறிஸ்துவின் உடல் என்று சொல்ல மாட்டார்கள், ஆன்மீக உணவு. அதன் பிறகு மீதி இருக்கும் அப்பங்களை எல்லாம் எடுத்து பையில வைத்து கொண்டு சென்று விடுவார்கள். இதுதான் அவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் நமக்கு அப்படி அல்ல. நற்கருணையிலே இயேசு பிரசன்னமாகிறார் என்றால் அது நிரந்தரமாக அவருடைய பிரசன்னம் குடிகொள்கிறது என்பது நமது நம்பிக்கையாக இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். ஆகவே நற்கருணையை மையமாக கொண்ட திருப்பலி கொண்டாட்டம்தான் நம்முடைய திருச்சபையின், கத்தோலிக்க திருச்சபையின் சிறப்பு என்றால் அதில் மிக இல்லை. ஆகவே நமது கத்தோலிக்க திருச்சபையை மக்களை நம்பிக்கையில் காத்து வருவது இந்த திருப்பலி கொண்டாட்டம்தான். இறைவார்த்தை வாசிக்கிறோம், பாவ மன்னிப்பு பெறுகிறோம் முதலிலே, அதன் பிறகு இறைவார்த்தையை கேட்கிறோம், இயேசுவின் வார்த்தைகளை நாம் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம். அவ்வாறு அப்பத்தையும் ரசத்தையும் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து அவருடைய கல்வாரி பலியை நினைவு கூர்ந்து தம்மையே இரத்தம் சிந்தி உடலையும் தியாகம் செய்த அந்த இயேசுவை நாம் நினைவுபடுத்தி இந்த திருப்பலியை கொண்டாடுகிறோம். இதைவிட சிறப்பான வழிபாடு கத்தோலிக்க திருச்சபையில் இல்லை என்று நாம் அறிய வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆகவேதான் திருச்சபையிலுடைய திருவருட்சாதனங்கள் எல்லாம் அற்புதமானவை. மற்ற சபைகளில் அப்படி அல்ல. திருமுழுக்கு ஞானஸ்நானம் தொடங்கி அங்கே இறுதி அருட்சாதனம் வரை எல்லா 7 திருவருட்சாதனங்களும் மிக மிக அற்புதமானவை. அவை நம்மை கடவுளோடு இயேசுவோடு இணைக்கின்ற அருட்சாதனங்கள். குழந்தைகளை நாம் திருமுழுக்கின் வழியாக ஒப்பு கொடுக்கும் பொழுது அது கடவுளின் பிள்ளையாக ஆகின்றது, திருச்சபையின் உறுப்பினராக அது ஆகிறது என்பது நமது நம்பிக்கை. ஆகவே பிறப்பிலேயே நாம் கடவுளுக்கு ஒப்பு கொடுத்து அவ்வாறு திருமுழுக்கினால் அந்த குழந்தையை நாம் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிறோம். இறைவனும் அந்த குழந்தையை ஆஸ்வதிக்கிறார், குடிகொள்கிறார், அந்த குழந்தைக்கு நிறைவான நன்மைகளை பொழிகிறார் என்று நாம் அறிகிறோம். அதே போன்று நற்கருணையை பெறுவதிலே நம்முடைய குழந்தைகளுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அதற்காக தயாரிப்புக்காக ஆர்வத்தோடு வருகிறார்கள். பெற்றோர்கள் நீங்கள் அனுப்பி வைக்கிறீர்கள். அவர்களும் மிகுந்த ஆர்வத்தோடு நற்கருணை உணவிலே இயேசுவை உண்மையிலேயே உட்கொள்கிறோம், அருட்சாதன வகையிலே உட்கொள்கிறோம் என்று நம்பி அவ்வாறு நம்முடைய குழந்தைகளும் அந்த நற்கருணை பக்தியிலே வளர்வதற்காக முதல் நற்கருணையை நாம் வழங்குகின்றோம். இன்று பெரிய விழாவாக கூட ஒரு சிலர் கொண்டாடுகின்றார்கள். அது முக்கியமல்ல. அதைவிட முக்கியமானது நிச்சயமாக மெய்யாகவே கடவுள் இயேசு இந்த அப்பரசத்திலே வழியாக நம்மிலே வந்து தங்குகிறார் என்ற நம்பிக்கை தான் முக்கியமானது என்பதை பார்க்கிறோம். உறுதி பூசல் அருட்சாதனம் இவ்வாறு பெரும்பாலும் ஆயர்கள்தான் வந்து இந்த உறுதி பூசல் அருட்சாதனத்தை வழங்குகின்றார்கள். குழந்தைகள் ஓரளவு வளர்ந்து விட்டவர்கள் அந்த நம்பிக்கையில் இன்னும் உறுதிப்படுத்துவதற்காக, ஆழப்படுத்துவதற்காக அந்த திருவருட்சாதனம் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் இறுதி வரை நல்ல கிறிஸ்துவ பிள்ளைகளாக, இயேசுவின் பிள்ளைகளாக, அவருடைய அன்பிலே நம்பிக்கையிலே வளர்வதற்காக அந்த அருட்சாதனம் வழங்கப்படுகிறது என்பதை பார்க்கிறோம். திருமணம் எடுத்துக்கொள்ளுங்கள், அதுவும் அருட்சாதனம் என்றுதான் திருச்சபை நம்புகின்றது. பல சபைகளில் அப்படி இல்லை, அது ஒரு ஒப்பந்தம், கான்ட்ராக்ட், சிவில் மேரேஜ் நடக்கிறது. நீங்கள் இப்போ ரிஜிஸ்டர் ஆஃப் மேரேஜஸ், திருமணங்களை பதிவு செய்கின்ற அலுவலகத்துக்கு சென்று பதிவு செய்து திருமணம் செய்து கொண்டால் அது திருமணம். அந்த திருமணம் அவர்களுக்கு செல்லும் அந்த சபைக்கு. அவ்வாறு விவாகரத்தும் அவர்கள் நீதிமன்றத்தில் பெற்றுவிட்டால் அவர்கள் மறுமணம் செய்து கொள்ளலாம். இப்படி சபைகள் எல்லாம் நம்பிக்கை கொண்டு இருக்கின்றன. நாம் அப்படி நம்புவதில்லை. திருமணம் திருவருட்சாதனம், கடவுள் இணைத்து வைக்கிறார். ஆகவே இந்த கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று இயேசு சொன்ன வார்த்தைகளை நாம் நினைவுபடுத்தி, இவ்வாறு கணவனும் மனைவியும் வாழ்நாள் முழுவதும் ஒருவர் ஒருவர் ஏற்று அன்பு செய்து வாழும் புனித வாழ்வுக்கு அழைக்கப்படுகிறீர்கள் என்று திருப்பலி கொண்டாட்டத்தின் மையத்திலே தான் இந்த திருமண திருவருட்சாதனத்தை நாம் நிறைவேற்றுகின்றோம். இவ்வாறாக இறுதி அருட்சாதனம் பெறுவதற்கும் வயோதிகர்கள், சிறந்த அதிகமான நோய்வாய்ப்பட்டு இருப்பவர்கள் அந்த இறுதி அருட்சாதனம் பெறுவதற்கும் ஆசை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். இயேசுவை இறுதியாக அந்த திருவுடல் திருரத்தத்திலே நற்கருணையிலே பெற்று அவரோடு இணைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்பதையும் பார்க்கிறோம். ஒரு சிலருக்கு இறுதி அருட்சாதனம் கொடுக்க போதிய ஏற்பாடுகளை செய்ய தவறிவிடுகிறார்கள். ஆனால் அந்த நுண் நோய்வாய்ப்பட்டு அல்லது அந்த கடைசி காலத்தில் அவர்கள் நம்பிக்கை குறைவு ஏற்படாமல் இருப்பதற்கு, நோயை தாங்கிக் கொள்வதற்கு அந்த அருட்சாதனம் உதவியாக இருக்கும் என்றும் நம்புகின்றோம். இவ்வாறு எல்லா அருட்சாதனங்களும் சிறப்புக்குரியவையாய் இருக்கின்றன. குருத்துவம் முக்கியமான ஒன்று. குருக்கள் தான் உங்களோடு இருந்து உங்களுக்காக திருப்பலி நிறைவேற்றி, அருட்சாதனங்களை எல்லாம் நிறைவேற்றி, உங்களுடைய இன்ப துன்பங்களிலே பங்கு பெற்று, உங்களுடைய மகிழ்ச்சியிலே விழாக்களிலே பங்கு கொண்டு உங்களோடு வாழ்கின்றவர்கள். குருத்துவம் என்பதும் ஒரு சிறப்புக்குரிய வரமாக கருதுகிறோம். குருத்துவ நிலைக்கு அழைக்கப்பட்டவர்களை சிறப்பு ஆசிரியர் பெற்றவர்களாக, அருட்பொழிவு செய்யப்பட்டவர்களாக நாம் கருதுகிறோம். இவ்வாறு எல்லா அருட்சாதனத்தை பற்றியும் சொல்லிவிட்டேன் சுருக்கமாக. ஆகவே இவ்வாறு திருச்சபையிலே சிறப்பு, கத்தோலிக்க திருச்சபையுடைய சிறப்பு அருட்சாதனங்கள், அதில் கருத்து வேறுபாடு இருக்க முடியாது. அவ்வாறு புனிதர்களின் சமூக உறவை நம்புகிறோம். புனித மரியாள், புனித சவேரியார் மற்றும் புனிதர்கள் வழியாக நாம் மன்றாட முடியும், அவர்கள் நமக்கு வரங்களை பெற்றுத்தர முடியும் என்றும் நம்புகின்றோம். பல சபைகளில் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள். ஆனால் நாம் இந்த புனிதர்கள் எல்லாம் இறைவனோடும் இன்னும் உறவு கொண்டவர்களாய் வாழ்கின்றார்கள். நமக்கு வரங்களை பெற்றுத்தர தகுதியுள்ள ஒரு சிறப்பான நிலையிலே இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் நமக்காக பரிந்து பேசி நன்மைகளை பெற்றுத்தர முடியும் என்று நம்புகிறோம். இதுவும் திருச்சபையின் முக்கியமான போதனைகளில் ஒன்றாக இருக்கிறது என்பதை அறிகிறோம். ஆகவே கத்தோலிக்க திருச்சபையின் மக்களாக இருப்பதிலே நாம் மகிழ்ச்சி அடைவதோடு இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். நல்ல திருச்சபையின் மக்களாக, இயேசுவின் பிள்ளைகளாக என்று வாழ்வதற்கான அருளையும் ஆசிரியையும் இப்பலியில் வேண்டுவோம். மன்றாட்டுக்கள். சிறப்புக்குரிய இந்த நாளில் நம் பாதுகாவலரின் திருவிழாவை கொண்டாடும் இப்புனிதமான நாளில் நமது பங்கிற்காக, பங்கிலுள்ள ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும், நம்முடைய பிள்ளைகளுக்காகவும், இளைஞர் இளம்பெண்களுக்காகவும் மற்றும் குடும்பம் அனைத்திற்காகவும் இறை ஆசிர் வேண்டுவோம்.